Hi friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இயக்குனர் வெங்கட்பிரபு இயக்கத்துலேயும் தளபதி விஜய் அவரோட நடிப்புலையும் வெளிவந்திருக்கிற the GOAT greatest of all time இந்த படத்தோட ரிவ்யூ தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை அப்படின்னு எடுத்துட்டோன்னா, கென்யாவில் வந்து இந்த யுரேனியம் இருக்கு இல்லையா, அதை வந்து பாம் பிளாஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து பிளான் பண்ணுறாங்க. ஸோ அந்த யுரேனியம் வந்து போய் கண்டுபிடிச்சி ரா ஏஜெண்ட்டாக வந்து ஒர்க் பண்ணுவாங்க விஜய் டீம் வந்து. ஸோ வந்து அவங்க போய் அதை மீட் எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி மீட் எடுத்துகிட்டு வரும்போது வில்லனோட ஃபேமிலியை வந்து அவங்க ஃபேமிலி அங்கே இருக்காங்கன்னே தெரியாமல் வந்து அந்த ஆக்சிடெண்ட்டில் வந்து அவங்க இறந்துருவாங்க. ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து ஹீரோவோட லைஃப்பை வந்து எந்த அளவுக்கு பாதிக்குது, அதிலிருந்து அவர் எப்படி மீண்டு வந்தார் அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட ஒன்லைன் கதை அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த படத்தில் வந்து ஏகப்பட்ட ஒரு நட்சத்திர பட்டாளமே இருக்குது. தளபதி போக வந்து Prasanth, prabhudeva, Jayaram, பிரேம்ஜி, வைபவ் இப்படி சொல்லிட்டு போகலாம், ஸ்னேகா, லைலா அந்த மாதிரிலாம் இருக்காங்க. அப்புறம் திரிஷா வந்து ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடிட்டு போயிருக்காங்க. அந்த குத்துப்பாட்டு வந்து கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருக்குது. அப்புறம் ஹீரோயின் மட்டும்தான் வந்து meenakshichowdry இருக்காங்களே, அவங்க மட்டும்தான் இந்த படத்தில் புதுசாக நம்ம பார்க்குற ஃபேஸ் அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்தோட கதையை வந்து புதுசாக நம்ம பார்க்குற கதை கிடையாது, அது ரொம்ப ரொம்ப பழசான கதை தான். ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் வழக்கம் போல் தளபதி வந்து அவரோட ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸை வந்து டபுள் ரோலில் அப்பா பையனோட அந்த டிஃப்ரென்ஷியேஷன் வந்து செம்மையாக நல்லா ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்க. அதுதான் நம்மளை படத்தை வந்து இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்க வைக்குது அப்படின்னு சொல்லலாம். தளபதி தான் பில்லர் அப்படிங்கிற மாதிரி இந்த படத்துக்கு. அப்புறம் மியூசிக் எடுத்துட்டோம் அப்படின்னா வந்து yuvansankarraja யுவன் சங்கர் ராஜாவை வந்து ஒரு டிஃப்ரெண்ட் ஜேர்னலில் வந்து இந்த படத்தில் கண்டிப்பாக நம்ம இங்கே பார்க்கலாம். அங்கங்கே வந்து ஓல்டு எலிமெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் வச்சுருக்காங்க, இளையராஜா சாங் அது இதுன்ட்டு. அதெல்லாம் அந்த கதையோட பயணிக்கும்போது வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. இந்த படத்தோட ஓப்பனிங்கே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, captainvijayakanth இந்த ரா ஏஜென்ட்ஸ்லாம் வந்து எப்போவுமே மாறு வேஷத்தில் போவாங்கன்னு தானே நம்ம இதுக்கு முன்னாடி எல்லாத்துலேயும் பார்த்துருக்கோம். அதுதான் ப்ரொசீஜரும் கூட. அதில் வந்து விஜயகாந்தை வந்து திரும்ப ரீப்ரசன்ஸ் ஸ்க்ரீனில் கொண்டு வந்தது வந்து அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு விஷயமா இருந்தது. அதுலேயும் பார்த்திங்கன்னா ஹீரோ இன்ட்ரடக்ஷனே வந்து விஜயகாந்த் வந்ததுக்கப்புறம் தான் இருக்குது அப்படிங்கிறது வந்து இது ஒரு ஸ்பாய்லர் மாதிரி தான், பட்டு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட். இப்போ படம் ரிலீஸ் ஆகி ரெண்டு மூணு நாள் ஆச்சு. ஸோ அதனால் நம்ம வந்து ரிவ்யூவில் வந்து ஆட் பண்ணுறோம். இந்த டே ஒனில் பார்த்துருந்தா நம்ம இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவாய்ட் பண்ணிடுவோம். ரெண்டு மூணு நாள் ஆனதுனால எல்லோரும் பார்த்துருப்பீங்க. ஸோ அதனால் அதுவும் சேர்த்து சொல்கிறோம். நிறைய எலிமெண்ட்ஸ்லாம் எல்லாத்தையுமே நம்ம சஸ்பென்ஸ்லாம் ஸ்பாய்லர் பண்ண விரும்பலை. நிறைய உங்களை என்டர்டெயின் பண்ணுறதுக்கு வந்து நிறைய எலிமெண்ட்ஸ் வந்து வழக்கம் போல் வெங்கட்பிரபு அவரோட ஸ்க்ரீன் பிளேயில் வந்து நிறைய ஆட் பண்ணியிருக்கிறாரு.
படம் ஃபஸ்ட் ஹாஃப்லாம் வந்து ரொம்ப ஃபன் எலிமெண்ட்ஸோடு வந்து நல்லா போயிட்டுருக்கு. செகண்ட் ஹாஃப் வந்து நிறைய பேர் வந்து செகண்ட் ஹாஃப்லாம் வந்து இதுக்கு முன்னாடி பார்த்தவங்களாம் வந்து செகண்ட் ஹாஃப் இன்னும் கொஞ்சம் டல் அடிக்கிற மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. But as per my experience வந்து பார்த்திங்க அப்படின்னா செக் ஃபஸ்ட் ஹாஃபை விட செகண்ட் ஹாஃப் தான் வந்து நல்லா போன மாதிரி இருந்துச்சு. முக்கியமாக வில்லன் கேரக்டரை பற்றி பேசி ஆகணும். நம்ம எவ்வளோ படங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரிங்க, வில்லன் ரோல் ஸ்ட்ராங்காக இருக்கணும். வில்லன் ரோலை பார்த்தா நமக்கு எரிச்சல் வரணும், இல்லைன்னா வந்து பயம் வரணும். இந்த மாதிரி இருந்த ஒரு ஒரு வில்லன் ரோல் இருந்தால் தான் வந்து அந்த படத்துக்கு வந்து மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். பிரகாஷ்ராஜ் வில்லனாக நடித்த படங்கள்லாம் நீங்கள் இது ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கலாம். ஒன்று பயங்கர கோபம் வரும், இல்லைன்னா பயம் வரும். அந்த மாதிரி தான் வந்து அவங்க ப்ரெசென்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த அந்த ஒரு ப்ரெசன்ஸ், வில்லனுக்கான ப்ரெசன்ஸ் வந்து இந்த படத்தில் ரொம்ப மிஸ்ஸிங்கு. அதுலேயும் மோகன் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம ஸ்க்ரீனில் பார்க்குறோம் அப்படிங்கிறது ஒரு சந்தோஷமான விஷயமா இருந்தாலும் அவர் வில்லனாக இருந்துட்டு சிரிச்சுக்கிட்டே தான் இருக்கிறாரு. ஒரு அந்த பயமுறுத்துகிற மாதிரி, ஒரு கோபம் வர மாதிரி, எரிச்சல் வர மாதிரி வந்து எந்த இடத்துலையுமே அவர் தோணவே இல்லை. அது எப்படி அதுதான் கொஞ்சம் லேகாக மிஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். yuvansankarraja அதான் சொன்னோம்ல, அவரோட நியூ ஒரு நியூ ஜேர்னலாக வந்து அவரை பார்க்கலாம். அவ்வளோ ஒரு எனர்ஜெட்டிக்காக செம்ம சூப்பராக ஒரு மியூசிக் பண்ணி வச்சுருக்கிறாரு. பாடல்கள் வந்து எல்லாமே வந்து கேட்குற மாதிரி இருந்தாலும் அந்த meenakshichowdry வர அந்த சாங் வந்து அந்த படத்துலேருந்து கட் பண்ணி எடுத்துட்டோம்னாலும் அந்த படத்துக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்க போகிறதில்ல. அன்வான்டாக ஒரு படம் சீரியஸாக நகர்ந்துட்டு இருக்குது, அந்த இடத்துல அவர் அன்வான்டாக வந்து அந்த சாங்கை உள்ளே வேணும்னே சொருகி வச்ச மாதிரி உண்மையாலுமே அந்த சாங் ரசிக்கிற மாதிரி இல்லை. ஸோ தனியாக வீடியோ சாங்கை பார்க்குறதுக்கு வேணால் நல்லா இருக்கலாமே தவிர படத்தில் வந்து ஜாயின் பண்ண இடம் டைமிங் வந்து செட் ஆகலை. அது உண்மையாலுமே போர் அடிச்சிச்சு. மற்ற பாடல்கள் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது. அதேமாதிரி அந்த ஓல்டு சாங்ஸ் வந்து அங்கங்கே வச்சுருக்கிற விதம் அதெல்லாமே வந்து நல்லா ரசிக்கும்படியாக இருந்துச்சு. அப்புறம் நிறைய கேமியோ ரோல்ஸ்லாம் வந்து நிறைய ஆக்டர்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. அதெல்லாமே அங்கங்கே அந்த கதையோடு பயணிக்கிறது வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. கிளைமேக்ஸ் கிளைமேக்ஸ் சேசிங்லாம் வந்து ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் போகுது. அந்த ஃபார்ட்டி மினிட்ஸில் அந்த கிரிக்கெட் ஸ்டேடியம்லாம் தோனி அது தலை ரெஃபரன்ஸ் அது இதுன்ட்டு அப்படியே வருது. அந்த இது வந்து ரொம்ப லென்த்தியாக போகுது. இப்போ ரீசெண்டாக இந்தியன் டூவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கிளைமேக்ஸ் ஃபைட் சீக்வன்ஸ் வந்து அப்படியே போயிட்டே இருக்குங்க. எப்போடா நிறுத்துவீங்க அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ஃபீலிங்கை க்ரியேட் பண்ணுது. அது இந்த படத்துலேயும் அது இருக்க தான் செய்யுது. பட் என்ன, அடுத்தடுத்து ட்விஸ்ட்டு வந்து அப்படியே ரிமூவ் ஆகிட்டே போகும்போது வந்து அது கொஞ்சம் அப்படியே ரசிக்கும்படியாக இருந்துகிட்ருக்கு. அப்பாவுக்கு பையனுக்குமான அந்த டிஃப்ரென்ஷியேஷன் வந்து விஜய் வந்து சூப்பராக டெலிவரி பண்ணியிருந்தார். ஆனால் அந்த ரொம்ப சின்ன வயசு காமிக்கிறாங்களே டிஏஜின்னு சொல்லிட்டு அந்த இது வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக முழுசாக ரசிக்கும்படியாக இல்லை. அந்த வாய்ஸ் வந்து அப்போ இருந்தது இப்போ இருக்கிறதும் வந்து மேட்ச் ஆகிற மாதிரி தெரில. அதுலலாம் இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்தியிருந்தால் இன்னுமே ரசிக்கும்படியாக இருக்கும். வெங்கட்பிரபு படம் அப்படின்னாலே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீன் ப்ளேயில் வந்து எல்லா எலிமெண்ட்ஸுமே வச்சுருவாங்க. காமெடி, சென்டிமெண்ட்டு, ஃபைட்டு, சாங்ஸுன்னு சொல்லிட்டு எல்லா எலிமெண்ட்டுமே சூப்பராக பண்ணிடுவாங்க. வெங்கட்பிரபு அதில் தான் ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட்டு. இந்த படத்துலேயும் அது மிஸ் பண்ணல. பட் என்னென்னா படத்தோட ரன்னிங் டியூரேஷன் வந்து உங்களை ரொம்ப மலைக்க வச்சிருது. த்ரீ ஹவர்ஸ் த்ரீ மினிட்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அந்தளவுக்கு உள்ளே இருக்கணும். இப்போ அதுதான் சொல்லலாம், வில்லன் ரோல் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இல்லை அப்படிங்கும்போது வந்து வில்லன் வந்து இப்படி பண்ணிட்டான், பண்ணுறதை வந்து தடுக்கணும் அப்படின்ட்டு போகிறப்ப வந்து வில்லன் அப்படிங்கிறது ஒரு டம்மியாக தான் இருக்குது. அங்கே வில்லன் கூட இருக்க விஜய் தான் வந்து எல்லா ஆக்டிங்கும் வந்து பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல கொஞ்சம் நிஜமாகவே லேக்காக தான் செய்யுது. மற்றபடி நீங்கள் ஒரு ஒன் டைம் வந்து ஃபேமிலியாக போய் பார்க்குறீங்க, கிட்ஸோடு தாராளமாக போய் பார்க்கலாம். ஃபேமிலியாக போயிட்டு நீங்கள் வந்து வீக்கெண்டு ஆர் வீக் டேஸ் எப்போ போனீங்கனாலும் கண்டிப்பாக இந்த படம் உங்களை திருப்திப்படுத்த தான் செய்யும். எல்லா ஆடியன்ஸுமே கண்டிப்பாக இது வந்து திருப்திப்படுத்த தான் செய்யும், அதில் எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. மற்றபடி இந்த பிளாக் பஸ்டரு அது இது அந்த மாதிரிலாம் கிடையாது. ஒரு ஒரு நீட் என்டர்டெயின்மெண்ட் ஃபிலிம் அப்படின்னு சொல்லலாம். வெங்கட் பிரபுக்கு வந்துட்டு நம்ம பார்த்திங்கன்னா மங்காத்தா, மாநாடு இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட படங்களை வந்து சொல்லலாம். ஸ்க்ரீன் ப்ளே ரைட்டிங்கில் வந்து அவ்வளோ ஒரு நேர்த்தியான டைரெக்ஷன் வந்து பண்ணியிருப்பார். இந்த படத்தில் அது வந்து அது கொஞ்சம் மிஸ் ஆகுது அப்படிங்கிறத நம்ம ஓப்பனாக சொல்லி தான் ஆகணும் இல்லையா? ஸோ என்ன உண்மையோ அதை சொல்லிடணும். படத்தோட ப்ரீ கிளைமேக்ஸில் வந்து எஸ்கே வராரு. அவர் வந்து கிரிக்கெட் பார்க்குற ஒரு ஆடியன்ஸ் மாதிரி தான் உள்ளே வராரு. அவர்கிட்ட வந்து அந்த துப்பாக்கி கொடுத்துட்டு இந்த மாதிரி இங்கே இருக்கிற மக்களோட உயிரெல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது, சுற்றுவேன்னு மிரட்டுங்க, ஆனால் சுற்றாதீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கேமியோ ரோல் வந்து எஸ்கே பண்ணியிருப்பாங்க. அவங்ககிட்ட அந்த துப்பாக்கி கொடுத்துட்டு போகிறப்ப வந்து நீங்கள் ஏதோ முக்கியமான வேலையாக போகிறீங்க, நீங்கள் அதை பாருங்கள், நான் இதை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது வந்து விஜய் வந்து தம்ஸ்அப் காட்டிட்டு காட்டிட்டு போகிற மாதிரி வந்து ஒரு ரெஃபரன்ஸ் வச்சுருக்காங்க. இது ஒரு சிம்பாலிக்காக வச்சுருக்காங்க. அது எல்லாருக்குமே கண்டிப்பாக புரியும் எதை நோக்கி வச்சுருக்காங்க அப்படிங்கிறது. அதேமாதிரி அந்த மட்ட மட்ட சாங்கில் வந்து திரிஷா வந்து அவங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த கொடியோட கலர் எல்லாமே வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து சிம் இன்டைரக்டாக வந்து ப்ரமோஷன் மாதிரி தான் இருக்குது. பட் ஓகே, அவங்க படத்தில் அதை வந்து அவங்க ப்ரமோட் பண்ணுறாங்க. அதெல்லாம் அந்த அந்த எலிமெண்ட்ஸ்லாம் வந்து படத்தோட ரன் ஆகும்போது பார்க்கும்போது வந்து கொஞ்சம் ரசிக்கும்படியாக தான் இருக்குது. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இந்த மாதிரி கேமியோ ரோல்ஸ் பண்ணவங்க எந்த அளவுக்கு வந்து நல்லாயிருக்கும். அதேமாதிரி Prasanth, prabhudeva, Jayaram, வைபவ், இந்த மாதிரி அவங்க எல்லாருமே வந்து கொடுத்த கேரக்டர் வந்து செம்ம சூப்பராக பண்ணிட்டாங்க. ஸ்னேகா, லைலா, ஹீரோயின் மீனாட்சி எல்லாருமே வந்து அவங்களுக்கு கொடுத்த ரோல் வந்து எல்லாருமே வந்து சூப்பராக டெலிவரி பண்ணியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் தான் வந்து இந்த படத்தை வந்து இன்னுமே ரசித்து பார்க்க வச்சுது. தளபதி விசஸ் இளைய தளபதினு அந்த இன்டர்வல் பிளாக் வர்றது வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. ரொம்ப ரெண்டு மூணு படங்களுக்கு அப்புறம் அந்த I am waiting அப்படின்னு சொல்கிறது இருக்கு இல்லையா, அந்த இன்டர்வல் செஷன் வந்து சூப்பராக இருந்துச்சு உண்மையாலுமே இந்த படத்தில். முக்கியமாக வந்து அந்த இளைய தளபதியாக வர அந்த வில்லன் கேரக்டர் தான் வந்து ஒரு ஒரு சைக்கோத்தனமான வில்லத்தனம் பண்ணுறது வந்து ரொம்பவுமே ரசிக்கும்படியாக இருந்துச்சு. ஓவராலாக இந்த படம் வந்து கண்டிப்பாக உங்களை என்டர்டெயின் பண்ணுறத மிஸ் பண்ணாது. நீங்களும் ஃபேமிலியோடு போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நல்ல ஆம்பியன்ஸான தேட்டரில் போய் பாருங்கள். யுவன் சங்கர் ராஜா வந்து ஒரு நியூ ஒரு நியூ வெர்ஷனை வந்து நீங்கள் கேட்பீங்க. மீண்டும் இதே மாதிரி ஒரு அருமையான திரை விமர்சனத்தில் சந்திக்கலாம். Thank you.